நான் பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் தான் பேசுகிறேன். ஜூன் மாதமே நான் என்னுடைய வீட்டிலேருந்து வெளியே வந்து விட்டேன். ஜூன் மாதமே வந்துட்டு அதன் பின்பதாக நான் அவங்கக்கிட்ட சொன்ன காரியம், இது உலகத்திற்கு தெரிய வேண்டாம், நம்ம இதை நமக்குள்ளேயே சுமூகமாக முடித்து விடலாம் என்று ஜூன் முதல் வாரத்திலேயே நான் வீட்டில் பேசிவிட்டு தான் வெளியே வந்தேன். எந்த பெண்ணை ரொம்ப ஒரு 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 பெண் பிள்ளையை தாக்கி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி சபையை விட்டு வெளியேற்றணும்னு நினைச்சாங்களோ அந்த பெண்ணின் குடும்பத்தோடு எங்கள் குடும்பம் பேசிவிட்டார்கள். ஒருவேளை இது டிவோர்ஸ் ஆனால் என்ன செய்யலாம், நம்ம அடுத்த திருமணத்தை நம்ம செய்து கொள்ளலாம், அது வரைக்கும் நமக்குள்ளே இது இருக்கட்டும்னு சொல்லி நாங்கள் உள்ளதான் பேசி வச்சிருந்தோம். நான் எதேர்ச்சியாக கொடுத்த ஒரே ஒரு ஒரு முத்த காட்சி, அந்த வீடியோவை என் டிரைவர் கையில் வச்சிருக்கிறார். இந்த ஒரு வீடியோ மட்டும்தான் அவங்க சைடில். உங்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தால், உங்களுக்கு வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு காரியம் நடந்துச்சுன்னா, இப்படி ஒரு குரூப் உங்கள் சர்ச்சில் வந்துட்டு உங்கள் வீடியோ ரிலீஸ் பண்ண போகிறோன்னு சொன்னால் உங்கள் மனநிலைமை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இல்லை உங்கள் பிள்ளைகளுக்கு இப்படி நடந்திருந்தால் அது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள்.
JOHN JEBARAJ தான் ஏற்கனவே நடத்தி கொண்டிருந்த அந்த கின் ஜெனரேஷன் சர்ச் என்கின்ற அந்த சர்ச்சு சார்ந்த ஒரு வாட்ஸ்அப் குழுவிலே ஒரு நீண்ட வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கிறார். ஒரு மணி நேரம் ஒன்பது நிமிடம் பேசியிருக்கிற அந்த வாய்ஸ் பதிவிலே தான் பாலியல் ரீதியாக செய்த செயல்களை அல்லது கடவுள் நியமித்த திருமணத்திற்கு விரோதமாக செய்த செயல்களை, அது ஒரு பெரிய குற்றமே கிடையாது, அது என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்கிறது போல லேசாக செல்வதும், அதே வேளையிலே தன்னை நியாயப்படுத்துவதற்காக இப்போ இவர் இப்படி செய்த செயலை தட்டி கேட்டவர்கள் தான் பெரிய குற்றவாளிகள் என்கிறது போலவும், அவர்கள் என்னுடைய சபையை அபகரிக்க பார்க்கிறார்கள், அதுதான் பெரிய குற்றம் என்கிறது போலும் பேசியிருக்கிறார். அது வியப்பை ஏற்படுத்துகிறது. எப்படி இப்படி ஒரு மனிதனால் பேச முடியும் என்கிறது போலத்தான் எனக்கு தோன்றியது. சரி, விஷயத்துக்கு வருவோம். அந்த வாட்ஸ்அப் பதிவிலே அவர் சில உண்மைகளை சொல்லியிருக்கிறார். அது என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்தே தன்னுடைய மனைவியை விட்டு பிரிந்து தனியாக வாழ துவங்கினதாக கூறிக்கொள்கிறார். அதற்கு காரணமாக சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சில கருத்து வேறுபாடுகள், அந்த கருத்து வேறுபாடுகள் மூலமாக சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டது. அது ஒரு கட்டத்திற்கு மேலே டாக்ஸிக்காக மாறினதினால் நான் வீட்டை விட்டு வெளியேறினேன் என்கிறதாக கூறுகிறார். வீட்டை விட்டு வெளியேறுவதோடு மட்டுமல்ல, என்னுடைய மனைவியை விவாகரத்து செய்யவும் தீர்மானித்தேன் என்றும் சொல்லுகிறார்.
என் குடும்ப பிரச்சனையை நான் கிட்டத்தட்ட அநேக ஆண்டுகள் சந்தித்து வருகிறேன். அது கடந்த ஒரு ரெண்டு வருடமாக கொஞ்சம் டாக்ஸிக்காக மாறி, என் குறிப்பாக இந்த ஜூன் மாதத்திற்கு முன்பதாக சில காரியங்கள் நிமித்தமாக எனக்கும் அவளுக்கும் உண்டான சில வாக்குவாதங்கள், சில கான்வர்சேஷன்ஸில் நான் வந்து ரெண்டு முறை சொல்லியிருந்தேன். இதற்கப்புறமும் இந்த மாதிரி பிரச்சனை தொடர்ந்து நடந்தால் அது டிவோர்ஸை நோக்கி போக வாய்ப்பு இருக்குது, வேண்டான்னு சொன்னேன். அதன் பின்பதாகவும் அது நடந்தது. ஸோ அதனால் நான் அதை முழுசாக சொல்ல விரும்பலை. ஸோ ஷார்ட்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுலேருந்து நான் வெளியே வந்தேன். ஜூன் மாதமே நான் என்னுடைய வீட்டிலேருந்து வெளியே வந்து விட்டேன்.
தென் அத்தோடு மட்டுமல்லாமல் ஏற்கனவே என்னை அந்த சபையிலே வருகிற ஒரு பெண்ணோடு இணைத்து பேசியிருக்கிறார்கள். ஆகையால் அப்படி விவாகரத்தை செய்ய தீர்மானித்த பிறகு ஏற்கனவே என்னோடு இணைத்து ஒரு பெண்ணை வைத்து பேசியிருந்தார்கள். அந்த பெண்ணை திருமணம் செய்யலாம் என்று சொல்லி நானும் என்னுடைய வீட்டாரும் சேர்ந்து தீர்மானம் எடுத்து அந்த பெண்ணுடைய குடும்பத்தோடும் பேசிவிட்டோம்.
எந்த பெண்ணை ரொம்ப ஒரு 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 பெண் பிள்ளையை தாக்கி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி சபையை விட்டு வெளியேற்றணும்னு நினச்சாங்களோ அந்த பெண்ணின் குடும்பத்தோடு எங்கள் குடும்பம் பேசிவிட்டார்கள். ஒருவேளை இது டிவோர்ஸ் ஆனால் என்ன செய்யலாம், நம்ம அடுத்த திருமணத்தை நம்ம செய்து கொள்ளலாம், அது வரைக்கும் நமக்குள்ளே இது இருக்கட்டும்னு சொல்லி நாங்கள் உள்ளதான் பேசி வச்சுருந்தோம்.
அப்படி எனக்கு ரெண்டாவது திருமணத்துக்கு நிச்சயிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஒரு முத்தம் கொடுத்தேன். அதை என்னோடு கூட இருந்த டிரைவர் வீடியோ எடுத்து வைத்திருந்தார் என்று சொல்லி பேசுகிறார்.
நாங்கள் குடும்பமாய் ஆல்ரெடி இதை பேசி முடித்ததுனால நாங்கள் சேர்ந்து வெளியே போவதுண்டு, தனியில் சேர்ந்து வெளியே போவதுண்டு. போகும் பொழுது ஒரு அக்கேஷனில் என் கூட அஞ்சாறு ஃபேமிலிஸ் இருக்கிறாங்க. எல்லாருமே பொது இடத்துல இருக்கும் பொழுது ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனில் நான் எதேர்ச்சியாக கொடுத்த ஒரே ஒரு ஒரு முத்த காட்சி, அது ஒன்றும் இல்லை, ஒரு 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 ரொம்ப ஃபார்மல் கிஸ். அது வந்து நீங்கள் வந்து இது கொச்சையாக வந்து எனக்கு தெரியும், இதை வந்து நிறைய பேர் யூடியூப்பில் டைட்டிலாம் போடுவீங்க. அந்த வீடியோவை என் டிரைவர் கையில் வச்சிருக்கிறார். இந்த ஒரு வீடியோ மட்டும்தான் அவங்க சைடில் இருக்குது.
இவ்வளவு பேசுகிற ஒரு ஜான் ஜெபராஜ் இது ஒரு குற்றச்செயலே அல்ல என்கிறது போல பேசுகிறார். அன்புக்குரியவர்களே, ஜான் ஜெபராஜ் கூறுவது போல தன்னுடைய குடும்பத்திலே சின்ன சின்ன சண்டைகள் இருந்துள்ளது. அதற்கு காரணமே ஜான் ஜெபராஜுடைய செயல்தான், நடவடிக்கை தான். வீட்டிற்கு லேட்டாக வருவது, வேறு பெண்களோடு பழகுவது, கட்டின மனைவிக்கு நேரம் கொடுக்காமல் இருப்பது, கண்டி இப்படி நடந்து கொண்டால் கண்டிப்பாக வீட்டிலே வாக்குவாதங்கள், சண்டைகள் வரத்தான் செய்யும். இதை தன்னுடைய மனைவி தட்டி கேட்கும்போது ஏன் இஷ்டம், நான் எனக்கு நினைச்ச நேரத்துக்கு தான் வருவேன், இப்படியெல்லாம் பேசும்போது வாக்குவாதம் வருவது இயல்பு. இது ஜான் ஜெபராஜுடைய மனைவியுடைய குற்றம் அல்ல, இது ஜான் ஜெபராஜுடைய குற்றம். பணம் பெருகும் போது, ஆடம்பரம் பெருகும் போது தனக்கு பிடித்த மாதிரி வாழ்க்கை வாழலாம் என்று தோன்றும். அதை தட்டி கேட்டால் இது தவறு என்று சொன்னால் அது ஜான் ஜெபராஜுக்கு பிடிக்காது. அப்போ அதை அதை சரி பண்ணுவதற்கு ஜான் ஜெபராஜ் என்ன செய்திருக்க வேண்டும்? மற்ற பெண்களோடு பேசுவதை குறைக்க வேண்டும், நேரத்துக்கு வீட்டுக்கு வர வேண்டும்.
மனைவியோடு அதிகமாக நேரத்தை செலவிட்டிருக்க வேண்டும். இதைத்தானே செய்ய வேண்டும். மாறாக மாறாக இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்காது, நான் டைவர்ஸ் வாங்குகிறேன், நான் வீட்டை விட்டு போகிறேன் என்று சொல்லி போவதா சரியான ஒரு விஷயம்? அடுத்ததாக ஜான் ஜெபராஜ் சொல்வது, மனைவியோடு உள்ள கருத்து வேறுபாடு காரணமாக நான் பிரிந்து வந்த பின்பதாகத்தான் வேறு வேறு பெண்ணோடு கூட திருமணம் செய்ய நியமித்திருந்தோம் என்று சொல்லி, அது முதலாவது பொய். முதலாவது ஜான் ஜெபராஜுக்கு வேறொரு பெண்ணோடு பழக்கம் ஏற்பட்டது. அந்த அந்த விஷயம் அந்த சபை மக்களுக்கு தெரிந்து அந்த பெண் நிமித்தம் தான் நம்முடைய பாஸ்டர் கெட்டு போகிறார் என்று சொல்லி, இதற்கு காரணம் முழுக்க இந்த பெண் தான் என்று சொல்லி அவர்களை சபையை விட்டு விலக்க வேண்டும் என்று சொல்லி ஏற்கனவே நினைத்திருந்தார்கள்.
எங்கள் குடும்ப எங்கள் சபையில் சில ஒரு ஒரு குற்றச்சாட்டை ஒரு ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தின் மீது வைத்து கொண்டே இருந்தாங்க. அப்போ அவங்க குடும்பத்தோடு நாங்கள் போய் பேசிட்டோம், என்னென்ன நடக்கும், இதுக்கப்புறம் நாங்கள் என்ன முடிவு எடுக்க போகிறோம்னு பேசி நாங்கள் முடிச்சிட்டோம். இந்த எனக்கும் என் மனைவிக்கும் ஒரு சிறிய சலசலப்பு போகிறது என்பதை அறிந்து கொண்டு இந்த நபர், அதாவது அந்த அசோசியேட்டு ட்ரூத் டைம் எடுக்கிறவர், என் மனைவி கூட போய் ஜாயின் பண்ணுறாரு, கை கோத்துட்டார். எனக்கு இது தெரியவே தெரியாது. அவர் அதாவது அவர் முதல்ல போகும்போது நடுநிலை மாதிரி போகிறார், கம்ப்ளீட்டாக அந்த சைடு போகாமல் நடுநிலையாக போயிட்டு அவங்க சைடும் பேசுகிறாரு, என் சைடும் பேசுகிறாரு. இதை பற்றி எனக்கு தெரியவே தெரியாது. நான் அநேக காரியத்தை சொல்ல அது அந்த சைடு தெரிய இது போய்கொண்டே இருக்குது. இதற்கிடையில் இதை வந்து நான் பப்ளிக்கில் நான் வெகு சீக்கிரத்தில் அனௌன்ஸ் பண்ணுவேன். இதை குறித்து எனக்கு பயமும் இல்லை. எந்த பெண்ணை ரொம்ப ஒரு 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 பெண் பிள்ளையை தாக்கி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி சபையை விட்டு வெளியேற்றணும்னு நினச்சாங்களோ அந்த பெண்ணின் குடும்பத்தோடு எங்கள் குடும்பம் பேசிவிட்டார்கள். ஒருவேளை இது டிவோர்ஸ் ஆனால் என்ன செய்யலாம், நம்ம அடுத்த திருமணத்தை நம்ம செய்து கொள்ளலாம், அது வரைக்கும் நமக்குள்ளே இது இருக்கட்டும்னு சொல்லி நாங்கள் உள்ளதான் பேசி வச்சுருந்தோம்.
ஏற்கனவே ஜான் ஜெபராஜ் தன்னுடைய மனைவியை விட்டு வேறு பெண்ணோடு போக திட்டமிட்டிருந்தார். ஆகையால் தான் எதாகிலும் காரணம் காட்டி மனைவியை விட்டு பிரிந்து நிரந்தரமாக பிரிய வேண்டும் என்று சொல்லி ஜூன் மாதத்திலிருந்தே மனைவியை விட்டு பிரிந்து வெளியே வந்தார். வெளியே வந்த ஜான் ஜெபராஜ் என்ன சொல்லுகிறார்? இந்த விஷயத்தை கமுக்கமாக வச்சிருக்கணும், இந்த மனைவியை விட்டு பிரிஞ்சு வந்தது யாருக்கும் தெரியக்கூடாது, தெரிஞ்சா பேர் கெட்டு போகும், நான் ஊழியக்காரன் இல்லையா, ஊழியக்காரன் மனைவியை விட்டு பிரிய பிரிஞ்ச மக்கள் என்ன பேசுவாங்க, கூட்டம் வராது, அதனால இந்த விஷயம் நமக்குள்ள இருக்கட்டும், யாரா யாருக்கும் தெரிய வேண்டாம்னு சொன்னாரா.
ஜூன் மாதமே வந்துட்டு அதன் பின்பதாக நான் அவங்கக்கிட்ட சொன்ன காரியம், இது உலகத்திற்கு தெரிய வேண்டாம், நம்ம இதை நமக்குள்ளேயே சுமூகமாக முடித்து விடலாம் என்று ஜூன் முதல் வாரத்திலேயே நான் வீட்டில் பேசிவிட்டு தான் வெளியே வந்தேன்.
சொல்லிவிட்டு விவாகரத்து இன்னும் ஆகவில்லை, அதற்குள்ளாகவே விவாகரத்து ஆனால் இந்த பெண்ணை மறுபடி இந்த பெண்ணை திருமணம் செய்யலாம் என்று சொல்லி குடும்பத்தோடு போய் இப்ப வேறு பெண்ணை நியமித்தார்களாம். என்னடா கேவலமான குடும்பமா இருக்கு ஜான் ஜெபராஜ், நீ மட்டும்தான் கேவலம்னு நினைச்சா உன் குடும்பமே கேவலமாக இருக்கு.
எந்த பெண்ணை ரொம்ப ஒரு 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 பெண் பிள்ளைய தாக்கி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி சபையை விட்டு வெளியேற்றணும்னு நினைச்சாங்களோ அந்த பெண்ணின் குடும்பத்தோடு எங்கள் குடும்பம் பேசிவிட்டார்கள். ஒருவேளை இது டிவோர்ஸ் ஆனால் என்ன செய்யலாம், நம்ம அடுத்த திருமணத்தை நம்ம செய்து கொள்ளலாம், அது வரைக்கும் நமக்குள்ளே இது இருக்கட்டும்னு சொல்லி நாங்கள் உள்ளதான் பேசி வச்சிருந்தோம்.
ஒரு வசதியான குடும்பத்து பெண்ணை திருமணம் செய்து அந்த பெண் நிமித்தம் நீ இவ்வளவு வளர்ந்திருக்கிறாய். அவர்கள் உன்னை வளர்த்தினார்கள், பல வேளைகளில் உனக்கு ஆறுதலாக இருந்தார்கள். அந்த வேளைகளெல்லாம் அவர்களுடைய செல்வம் உனக்கு தேவைப்பட்டது. இப்பொழுது நீ வளர்ந்து விட்டாய், நீ பெரிய ஆளாகி விட்டாய். இப்பொழுது உன்னுடைய மனைவியை காட்டிலும் ஒரு இளம்பெண் அழகாக வந்து விட்டாள் என்கிற உடனடியாக உன்னுடைய மனைவியை விட்டுவிட்டு இந்த பெண்ணோடு இரண்டாவது திருமணம் செய்ய நினைத்திருக்கிறார். அதில் கேவலமான செயல் என்னவென்றால் உன்னுடைய குடும்பம் உனக்கு துணையாக இருக்கிறது இந்த இரண்டாவது திருமணம் செய்வதற்கு. அதிலும் கேவலம் என்னவென்றால் இதெல்லாம் ஒரு பெரிய தவறு அல்ல என்கிறது போல வந்து பேசிக் கொண்டிருக்கிறார். எவ்வளவு கேவலமான மனிதனாக இருக்கிறான் இந்த ஜான் ஜெபராஜ். இவன் முதலாவது ஒரு கிறிஸ்தவனே அல்ல. ஆனால் அடிக்கடி சொல்லிக் கொள்கிறான், நான் இப்படி இப்படியெல்லாம் செய்தால் கடவுளுடைய பிரசன்னம் என்னோடு இருக்கிறது, என் மூலமாக அற்புதம் நடக்கிறது, ஹீலிங் நடக்கிறது கட என்றெல்லாம் சொல்லுகிறான்.
ஆண்டவர் அந்த ஊழியத்தில் இருப்பதையும் ஆண்டவர் என்னோடு இருப்பதையும் பாடல்கள் மூலமாக, பிரசங்கத்தின் வாயிலாக எத்தனையோ ஹீலிங் டெஸ்டிமனிஸை நீங்கள் கேட்டு கர்த்தர் என்னோடு இருப்பதை கண்டு தான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட மெம்பர்ஸ் வந்து நம்ம சபையில் வந்து சேர்ந்தீங்க. இவ்வளோ நடந்தாலும் வெளியில் எங்கள் அண்ணனை நாங்கள் நேசிக்கிறோம், ஜேஜே நாங்கள் நேசிக்கிறோம், அவர் எங்கள் பிள்ளை மாதிரி, அவர் ஒரு ஊழியக்காரன், அவரால் எத்தனை சபைகள் எத்தனை கோடி மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவர் பாடல்கள் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குது, என்ன இருந்தாலும் அவர் ஒரு தெய்வ மனுஷன், எங்கள் பிள்ளை மாதிரின்னு சொல்லி என்னை நேசிக்கிற எல்லா ஊழியர்களுக்கும் நன்றி, எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. உங்களை நான் நேசிக்கிறேன், உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கிங்ஸ் ஜென்ரேஷன் சபை மக்கள், வருகிற ஜூன் ஒன்றாம் தேதி நம்ம கட்டின அதே கட்டடத்தில் மறுபடியும் நம்ம சபையை தொடங்குவோம். அதற்கான காரியங்கள் போய்கிட்டு இருக்குது. நீங்கள் எல்லாரும் வருவீங்க நான் விசுவாசிக்கிறேன்.
அதாவது மக்கள் எந்த அளவிற்கு முட்டாள்களாக இருந்தால் இப்படியெல்லாம் பேசி மக்களை ஏமாற்ற முடியும் என்று சொல்லி இவன் நினைக்க முடியும். வாழுகிறது ஒரு ஒழுக்கக்கேடான வாழ்க்கை. தேவன் நினைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவுள் என்று சொல்லி கடவுள் திருமணத்தை குறித்து சொல்லியிருக்கிறார். வேசித்தன முகாந்திரத்தின் நிமித்தமன்றி வேறெந்த காரணத்திற்காக மனைவியை விட்டு தள்ளிவிடக்கூடாது என்று சொல்லி கடவுள் சொல்லியிருக்கிறார். ஆனால் இங்கே வேசித்தனம் செய்தது ஜான் ஜெபராஜ். ஆனாலும் மனைவி மன்னித்து ஏற்றுக்கொள்ள தயார். ஆனால் இந்த ஜான் ஜெபராஜ் அதற்கு மனமில்லை, நான் கட்டினால் இந்த பெண்ணை தான் கட்டுவேன் என்கிறதற்காக ஜூன் மாதத்திலிருந்தே மனைவியை விட்டு பிரிந்து வந்துவிட்டான். வந்துவிட்டு ரகசியமாக அந்த பெண்ணோடு திருமணம் செய்வதற்கான ஏற்பாடுகளும் நடந்துவிட்டது.
அந்த தைரியத்திலே தன்னுடைய டிரைவர் முன்பாக வைத்து முத்தம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஜான் ஜெபராஜுக்கு துணிச்சல் வந்து விட்டது. இதை பார்த்த அந்த டிரைவர் என்ன பண்ணுவான், என்ன நான் பாஸ்டர், நம்ம பாஸ்டர்னு நினைச்சிட்டு இருந்தோம், இவன் இவ்வளவு கேவலமான செயல் செய்கிறான்னு சொல்லி வீடியோ எடுத்து அந்த சபையில் உள்ள சிலருக்கு அனுப்பியிருக்கிறார். அப்படி வீடியோ எடுத்ததுதான் பெரிய தவறு என்கிறது போல இங்கே பேசிக் கொண்டிருக்கிறார். வீடியோ எடுத்து என்னை மிரட்டினார்கள். உன்னை மிரட்டவில்லை, நீ இந்த குடும்பத்தோடு வாழு, இல்லை என்றால் இந்த வீடியோவை பப்ளிக்கிலே போட்டு விடு, உன்னுடைய பெயர் கெட்டுவிடும் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதாவது ஜான் ஜெபராஜ் செய்கிற தவறு, இந்த தவறிலிருந்து திரும்ப வேண்டும் என்று சொல்லி அவனை சொன்னது அதுதான் இது மிரட்டல், இதுதான் பெரிய தவறு என்கிறது போல ஜான் ஜெபராஜ் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னும் பல காரியங்களை பேசிக் கொண்டிருக்கிறார். என்னுடைய சர்ச்சை அபகரிக்க திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், என்னுடைய அசோசியேட் பாஸ்டர் என்னுடைய சர்ச்சை அபகரிக்க திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார், இப்படியெல்லாம் பேசியிருக்கிறார். இப்போ சபை நடத்தி கொண்டிருந்தான் அல்லவா, அந்த இடமே அந்த அசோசியேட் பாஸ்டருடைய சொந்தமான இடம். அதிலே மேல் மாடியிலே இந்த ஜான் ஜெபராஜுக்கு இடம் கொடுத்திருக்கிறார்கள் சபைகள் நடத்த. மட்டுமல்ல, அவர்கள் இந்த ஜான் ஜெபராஜுக்கு மிகுந்த ஆதரவாக இருந்தவர்கள். ஒரு முறை என்னிடத்திலே எதிர்த்தவர்கள். ஜான் ஜெபராஜ் ஒரு மூன்று நான்கு வருடத்திற்கு முன்பதாக ஒரு சின்ன பையனை போனிலே மிரட்டின ஒரு சம்பவம், அதற்கு எதிராக நான் பேசியிருந்தேன். அப்பொழுது ஒரு விவாதம் நடந்தது. அப் அதிலே இந்த அசோசியேட் பாஸ்டர் கலந்து கொண்டு ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக நின்றார். We stand with John Jebaraj. John Jebaraj செய்த தவறையானாலும் அந்த தவறை சொல்வதற்கு இங்கே யாருக்கும் யோக்கியதை கிடையாது என்றெல்லாம் பேசியிருந்தார் என்னிடத்தில். அப்போ அன்றைக்கு ஜான் ஜெபராஜுக்கு பக்கபலமாக இருந்தவர் கோயம்புத்தூர்ல இருக்கின்ற அந்த பகுதியில் அந்த கட்டடத்திற்கு மாதம் அறுபதாயிரம் ரூபாய் மதிப்பு வாடகை, ஆயிரத்தி எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட். ஆனால் இவர்கள் ஜான் ஜெபராஜ் மீது கொண்ட அன்பினால் அவர்களிடத்தில் வாங்குவது வெறும் முப்பதாயிரம். அப்படி வாங்குகின்ற காசையும் இந்த அசோசியேட் பாஸ்டர் என்கிறவர் வாடகையாக வாங்கி அதை காணிக்கையாக திருப்பி அவர்களுக்கே கொடுக்கிறார். அப்போ இப்பொழுது ஜான் ஜெபராஜ் அவர்கள் மீதே பழி போடுகிறார். எதற்கு? ஜான் ஜெபராஜும் அவருடைய மனைவியும் இணைய வேண்டும் என்று சொல்லி இவர்கள் பிரயாசப்பட்டிருக்கிறார்கள். ஜான் ஜெபராஜோடு கூட இருந்தவர்கள், ஜான் ஜெபராஜுடைய டிரைவர் ஆகட்டும், சில இளைஞர்களாகட்டும். காரணம், ஜான் ஜெபராஜ் இப்படி செய்கிற இந்த மனைவிக்கு துரோகம் செய்து வேறு பெண்களை திருமணம் செய்து கொண்டால் அது கிறிஸ்தவத்துக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்திவிடும் என்கின்ற ஒரு அச்சம் இருக்கலாம். ஆகவே அவர்கள் போதிப்பது தவறான உபதேசமாகவே இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒழுக்கக்கேட்டிலே ஜான் ஜெபராஜ் விழுந்துவிடக் கூடாது என்கிற அநேகர் எண்ணியிருக்கிறார்கள். இந்த அசோசியேட் பாஸ்டர் முதலில் நடுநிலையாக இருந்ததாக ஜான் ஜெபராஜே சொல்லுகிறார். அதன் பிறகு அவர்களிடத்திலே, அதாவது ஜான் ஜெபராஜுடைய மனைவியோடு கைகோர்த்து கொண்டார்கள். அதாவது ஜான் ஜெபராஜுடைய மனைவிக்கு ஆதரவாக இருந்திருக்கிறார்களாம். இதுல என்ன தவறு இருக்கிறது? ஜான் ஜெபராஜிடத்திலே தவறு இருக்கிறது. ஜான் ஜெபராஜுடைய மனைவி இங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறார். அப்போ ஜான் ஜெபராஜுடைய மனைவிக்கு ஆதரவாக இருப்பது தானே நியாயம். அதை பெரிய குற்றமாக இங்கே ஜான் ஜெபராஜ் கூறுகிறார்.
எனக்கும் என் மனைவிக்கும் ஒரு சிறிய சலசலப்பு போகிறது என்பதை அறிந்து கொண்டு இந்த நபர், அதாவது அந்த அசோசியேட்டு என் மனைவி கூட போய் ஜாயின் பண்ணுறாரு, கை கோத்துட்டார். எனக்கு இது தெரியவே தெரியாது. அவர் அதாவது அவர் முதல்ல போகும்போது நடுநிலை மாதிரி போகிறார், கம்ப்ளீட்டாக அந்த சைடு போகாமல் நடுநிலையாக போயிட்டு அவங்க சைடும் பேசுகிறாரு, என் சைடும் பேசுகிறாரு. இதை பற்றி எனக்கு தெரியவே தெரியாது. நான் அநேக காரியத்தை சொல்ல அது அந்த சைடு தெரிய இது போய்கொண்டே இருக்குது.
ஜான் ஜெபராஜுக்கு தான் செய்வது ஒரு தவறு, மனைவியை விட்டு பிரிவது தவறு என்றே ஒரு தெரியவில்லை. மனைவி உயிரோடு இருக்கும்போது மனைவிக்கு ஜான் ஜெபராஜை விட்டு பிரிய மனமில்லை என்று தெரிந்தும் வேறு பெண்ணோடு இரண்டாவது திருமணம் செய்வது தவறு என்றே ஒரு தெரியவில்லை. நேற்றைய தினத்தில் ஜான் ஜெபராஜ் போட்ட அந்த ஆடியோ பதிவிலே அவருக்கு தான் செய்தது ஒரு பெரிய தவறு என்றே தெரியவில்லை. மாறாக அவர் எதை தவறு என்று பேசுகிறார்? தன்னை எக்ஸ்போஸ் செய்து காண்பித்தது நிமித்தம் அந்த சபை பிளவுண்டு போனதல்லவா, மக்கள் பிரிந்து போனார்கள் அல்லவா, அதுதான் ஜான் ஜெபராஜுக்கு இப்போ பெரிய தவறாக தெரிகிறது. இப்பொழுது ஜான் ஜெபராஜ் புதிதாக ஒரு சபை கட்ட வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறார். காரணம், இவ்வளவு நாட்கள் சர்ச்சு நடத்தி கொண்டிருந்த ஜான் ஜெபராஜுக்கு ஏகப்பட்ட வருமானம் வந்தது. தற்போது இந்த அக்டோபருக்கு பின்பதாக ஜான் ஜெபராஜுடைய ஒழுக்கக்கேடு தெரிந்ததினால் அந்த வருமானம் அப்படியே நின்று போனது. இப்பொழுது மறுபடியும் சர்ச் நடத்தினால்தான் வருமானம் அதிகமாக கிடைக்கும் என்கின்ற காரணத்திற்காக மறுபடியும் ஜூன் மாதத்திலிருந்து புதிய இடத்துல ஒரு சர்ச்சை ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஒழுக்கக்கேடான தான் ஒரு சபை நடத்தினால் முன்பு போல் அநேக மக்கள் வரமாட்டார்கள். மட்டுமல்ல, அதற்கு பணம் தேவை. இப்போ இதற்கு என்ன செய்ய வேண்டும்? இதற்கு தான் செய்தது ஒரு குற்றச் செயலே அல்ல என்பது போலவும், முழுக்க முழுக்க அவர்கள் செய்ததுதான் குற்றம் என்கிறது போலும் ஒரு பொய்யான பரப்புரை செய்ய வேண்டும். இதுதான் நேற்றைய தினத்திலே ஜான் ஜெபராஜ் வெளியிட்ட ஆடியோ பதிவிலே தெள்ள தெளிவாக விளங்கினது. ஒழுக்கக்கேடோடு வாழ்ந்து கொண்டே நான் கடவுளுடைய பிரசன்னத்தோடு தான் இருக்கிறேன், நான் இப்பொழுதும் அற்புதம் செய்து கொண்டுதான் இருக்கிறேன் என்கின்ற தற்பெருமை பேச்சுக்கு குறைவே இல்லை. ஜான் ஜெபராஜ் இதன் நிமித்தம் சமுதாயத்திற்கு ஒரு கேடான சிந்தையை விதைத்துக் கொண்டிருக்கிறார். அவரை ஃபாலோ பண்ணுகிறவர்கள், ஜான் ஜெபராஜை ஃபாலோ பண்ணுகிறவர்கள் என்ன நினைப்பார்கள்? திருமணம் செய்து நம்மை மனைவி கண்டிக்கிறாள் என்று சொன்னால், நான் ஏன் லேட்டா வீட்டு நான் நீ ஏன் லேட்டா வீட்டுக்கு வர்ற, நீ ஏன் மற்ற பெண்களோடு தே பழகுகிறாய், ஏன் மற்ற பெண்களோடு தொடர்பில் இருக்கிறாய் என்று சொல்லி மனைவியை மனைவி கேட்டாள் என்று சொன்னால் விவாகரத்து செய்து விட்டு வேறு பெண்களோடு திருமணம் செய்யலாம் என்று சொல்லி ஜான் ஜெபராஜ் ஒரு ரோல் மாடலாக இன்றைக்கு இளைஞர்களுக்கு இருக்கிறார். யாருக்கு? ஜான் ஜெபராஜை பின்பற்றி செல்லுகிற இளைஞர்களுக்கு. அப்போ ஒரு தவறான முன்மாதிரியாக இருக்கிறார். மட்டுமல்ல, ஜான் ஜெபராஜ் இங்கே சாபம் கொடுக்கிறார். யாருக்கு? ஜான் ஜெபராஜ் செய்த இந்த தவறான செயல்களை அம்பலப்படுத்தினவர்கள், அந்த அவனுடைய சபையில அம்பலப்படுத்தினார்கள். ஜான் ஜெபராஜ் ஒழுக்கக்கேடான ஒரு வாழ்க்கை வாழ்கிறான் என்று சொல்லி ஜான் ஜெபராஜ் அம்பலப்படுத்தினார்கள் சில இளைஞர்கள். அந்த இளைஞர்கள் வேறு யாரும் இல்லை, ஜான் ஜெபராஜோடு கூட இருந்தவர்கள் தான். ஜான் ஜெபராஜ் தான் எங்களுடைய தலைவன் என்று சொல்லி அவனோடு கூட இருந்தவர்கள். அவர்களுக்கு இந்த ஜான் ஜெபராஜ் உடைய இந்த ஒழுக்கக்கேடான செயல் பிடிக்கவில்லை. அவர்கள் அதை வெளிப்படுத்தினார்கள். அவர்களுடைய பெற்றோர்களுக்கு இப்பொழுது ஜான் ஜெபராஜ் ஒரு சாபத்தை அல்லது எச்சரிக்கையை கொடுக்கிறார்.
எதிர்த்தரப்பினர்லேருந்து என் சைடில் இருந்த சில வாலிபர்கள் அவங்க பக்கத்தில் போகிறாங்க. காரணம் எல்லாமே எங்கள் கூட க்ளோஸாக தானே இருந்தாங்க.
இவர் எதிர்த்தரப்பு என்று சொல்வது இவருடைய மனைவியை தான்.
இருக்கும்போது அதில் ஒரு வாலிப தம்பி இருக்கான். அவங்க அப்பா வந்து ஒரு சர்ச்சு பாஸ்டர் அவர். அடுத்து நான் ஒரு இந்த ஆடியோ இதோட முடியாது, ஒரு ரெண்டு மூணு ஆடியோஸ் நான் போடுவேன். அதில் சில ஆடியோஸ் வந்து நான் இந்த துரோகம் செய்த சில வாலிபர்களுடைய அப்பா அம்மா கிட்ட நான் நேரடியாக பேச போகிறேன். பேசி இது எப்படிப்பட்ட சாபத்தை கொண்டு வரும், இது எப்படிப்பட்ட காரியத்தை வந்து உங்கள் பிள்ளைகள் செய்திருக்கிறாங்க நான் நேரடியாகவும் யூடியூப்லேயும் நான் பேசுவேன்.
ஜான் ஜெபராஜ் என்ன மனநிலையில் இருக்கிறார் என்பதை தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். மட்டுமல்ல, இங்கே ஜான் ஜெபராஜ் தன்னுடைய மனைவிக்கும் மிரட்டலை கொடுக்கிறார். என்ன மிரட்டல் தெரியுமா? ஜான் ஜெபராஜ் செய்த குற்றங்களை ஜான் ஜெபராஜுடைய மனைவி வெளிப்படுத்தினால், பகிரங்கமாக வெளிப்படுத்தினால் நானும் உன்னை பற்றி அவதூறு பரப்புவேன் என்று சொல்லி சொல்லியிருக்கிறான்.
அவர்கள் தரப்பிலிருந்து ஏதாவது அவதூறான குற்றச்சாட்டுகளையோ இல்லை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளையோ அவர்கள் பொது தளத்தில் வைத்தால் அதையும் நான் சந்திக்க தயார் என்று பதிவிடுகிறேன். அப்புறம் நானும் அநேக உண்மைகளை பச்சையாக வெளியே சொல்ல சொல்ல வேண்டிய வரும். அதற்கு எதிர்த்தரப்பினர், ஐ மீன் என்னுடைய ரீமாவுடைய குடும்பத்திலிருந்து அவங்க செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் டீசெண்டாக நடந்துக்கிடுவாங்க நான் நினைக்கிறேன்.
அப்போ இது நிமித்தம் ஜான் ஜெபராஜ் சொல்ல வருவது என்ன? என்னை பற்றி உண்மை என்னை பற்றின உண்மைகளை என்னுடைய மனைவி வெளியிலே சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் நான் உன்னை பற்றி பச்சை பச்சையாக சொல்லுவேன் என்று சொல்லுகிறார் அல்லவா? உண்மையிலே பச்சை பச்சையாக சொல்ல வேண்டும் என்றால் ஜான் ஜெபராஜை தான் சொல்ல வேண்டும். அதனுடைய பொருள், நான் உன்னை பற்றி இல்லதும் இல்லாததுமாக சொல்லி உன்னை அசிங்கப்படுத்துவேன் என்கிறது தான். அப்போ ஜான் ஜெபராஜ் எந்த அளவிற்கு கேவலமான நிலையில இருக்கிறான் என்பதை பாருங்கள். நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்பதாக இல்லை, ஜான் ஜெபராஜ் வெளிநாட்டுக்கு போனாலும் சரி குடும்பமாக பயணிக்கிறவனாக இருந்தான். ஆனால் அந்த அதன் பிறகு நீங்கள் பாருங்கள், அவன் வெளிநாடு போனாலும் சரி எங்கே போனாலும் சரி தனியாக போகிறவனாக காணப்பட்டான். ஏன்? அவனுக்கு மனைவியை பிடிக்காமல் போயிற்று. காரணம், வேறொரு பெண் இவனுடைய மனதுக்குள் வைந்து விட்டாள். இதெல்லாம் தவறு அல்ல என்கிறதான் இவனுடைய போதனையே. காரணம், இவனுடைய குருநாதர் கேரளா டிஜோ தாமஸ், அவன் கேரளாவிலே அவன் இதை போன்ற லீலைகள் செய்கிறவன் தான். துபாயிலே வரும்போது விபச்சாரம் செய்த அந்த ஆதாரங்கள் நானே ஏற்கனவே வெளியிட்டிருக்கேன், அதை பார்க்காதவர்கள் பாருங்கள். எப்ப எந்த எப்ப டிஜோ தாமஸ் எப்படி ஜான் ஜெபராஜுக்கு பாவம் செய்ய கற்றுக் கொடுத்தான் என்கிறதை குறித்து நீங்கள் அதில் காண முடியும். அன்புக்குரியவர்களே, நான் உங்களுக்கு சொல்வது, ஜான் ஜெபராஜை போன்றவர்களை நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்று சொன்னால் பல பாவங்கள், பாலியல் ஒழுக்கக்கேடான செயல்கள், திருமண உறவுக்கு எதிரான பாவங்கள், இதெல்லாம் தவறே அல்ல என்று எண்ண ஆரம்பித்து விடுவீர்கள்.
இந்த இப்படி இப்படி பாவம் செய்து கொண்டே இருந்தாலும் கடவுளுடைய பிரசன்னம் இருக்கும், கடவுள் எங்கள் மூலமாக அற்புதம் செய்வார் என்று சொல்லி தவறான எண்ணத்துக்குள்ளாக மாறுவீர்கள். உண்மையிலேயே கடவுளுடைய பிரசன்னம் ஒரு மனிதனுக்கு இருக்கும் என்றால் அந்த ம அந்த கடவுளுடைய பிரசன்னம் அவனை பாவம் செய்ய விடாது. ஜான் ஜெபராஜ் சொல்லுகிறான்ல, எனக்கு கடவுளுடைய பிரசன்னம் இருக்கிறது என்று சொல்லி. உண்மையிலேயே அவனுக்குள்ளாக கடவுளுடைய பிரசன்னம் இருந்தால் ஒருவேளை ஜான் ஜெபராஜுடைய மனைவியே தேவையில்லாமல் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தால் கூட அதை சரியாக கையாண்டிருப்பான். விட்டு கொடுத்து அன்பாக பேசி தன்னை சரி செய்து கொண்டு கையாண்டிருப்பான். மாறாக டைவர்ஸ் பண்ணுவதற்காக வெளியேறி இன்னொரு பெண்ணோடு திருமணம் செய்வதற்கு ஒப்பந்தம் போட்டிருக்க மாட்டான். அன்புக்குரியவர்களே, இன்னும் விவாகரத்தே ஆகவில்லை, அதற்குள்ளாகவே அடுத்த திருமணம் செய்வதற்கே ஒப்பந்தம் போட்டு விட்டார்கள். இதற்கு ஜான் ஜெபராஜுடைய குடும்பம் உடந்தை. எவ்வளவு கேவலமான குடும்பம் பாருங்கள். ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை, அந்த பெண்ணுக்கு இருக்கிற குழந்தையுடைய வாழ்க்கையை அழித்து விட்டு இன்னொரு பெண்ணை கண்ட உடனடியாக அந்த பெண்ணோடு மோகித்து செல்லுகிறானே, இவனெல்லாம் ஒரு ஊழியக்காரனா? இவன் இப்பொழுதும் சர்ச்சு கட்ட எனக்கு பணம் தேவை என்று சொல்லி தான் தான் பாதிக்கப்பட்டவன் போலவும் மற்றவர்கள் தான் இவனுக்கு பாதிப்பை உண்டாக்கினவர்கள் போலவும் நாடகம் போடுகிறான். எல்லாம் பணத்திற்காக. தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். அந்த ஆடியோவிலே ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம் பேசியிருக்கிறான். அது அதனுடைய சாராம்சத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அது ஆடியோ நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப்புகளிலே பரவி இருக்கும் ஏற்கனவே, அது கிறிஸ்தவ குழுக்களில் ஆல்ரெடி பரவி இருக்கும்.